ராஜீவ் கொலை பதிலில்லா கேள்விகள். ராஜீவ்காந்தி கொலை குறித்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு கேள்விகள் எழுந்து வருகின்றன. ஆனால் பதில்தான் இதுவரை கிடைக்கவில்லை. இப்போது ராஜீவ் கொலை குறித்து தொடர் ஒன்று ஒளிபரப்பாகி வருவதால் மீண்டும் இது பேசு பொருளாகியுள்ளது. ராஜீவ் கொலையில் பதிலில்லா கேள்விகள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ராஜீவ்காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஓராம் நாள் இரவு ஸ்ரீபெரும்புதூரில் மனித வெடிகுண்டால் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலை எதற்காக நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது என்பது குறித்து சிபிஐ அதிகாரிகள் அடுத்த ஓரிரு நாளிலேயே விசாரணையை தொடங்கினார்கள். பொதுவாக முழுமையான விசாரணையை நடத்தி முடித்த பிறகே குற்றவாளிகளை அடையாளப்படுத்துவார்கள். ஆனால் ராஜீவ் கொலையை பொறுத்தவரை குற்றவாளிகளாக ஓர் இயக்கத்தை அடையாளப்படுத்திவிட்டு பிறகு விசாரணை இறுதியில் அந்த இயக்கமும் அதன் தலைவரும் தான் காரணம் என்கிற வகையில் விசாரணையை முடித்தார்கள். இங்கிருந்துதான் நமது கேள்விகளும் எழுகின்றன. ராஜீவ்காந்தி கொலை நடந்த மறுநாளே அந்த கொலையை குறிப்பிட்ட இயக்கம்தான் செய்தது என்று பத்திரிகைகளில் பெட்டி செய்தியை வெளியிட வைத்தது யார்? குறிப்பிட்ட அந்த இயக்கம்தான் இந்த கொலையை செய்தார்கள் என்று எந்த அடிப்படையில் முடிவுக்கு வந்தார்கள்? இந்த கொலையை நாங்கள் செய்யவில்லை, இது குறித்து விரிவாக விளக்கம் தருகிறேன் என்று லண்டனிலிருந்து அறிக்கை வெளியிட்ட கிட்டு ஆயுதங்களோடு சர்வதேச எல்லையில் வந்து கொண்டிருந்த போதே இலங்கை இராணுவத்துக்கு தகவல் கொடுத்து இலங்கை இராணுவத்தால் சுற்றி வளைக்கப்பட்டு ஆயுத கப்பலை மூழ்கடித்து தானும் இறந்து இலங்கை இராணுவத்துக்கு உளவு சொன்னது யார்? இதன் மூலம் வெளியாக இருந்த உண்மையை தடுத்தது யார்? ராஜீவ்காந்தி பங்கேற்ற அதே கூட்டத்தில் ஜெயலலிதாவும் பங்கேற்க இருந்ததாகவும், ஆனால் சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதாவை அதில் பங்கேற்க விடாமல் தடுத்து விட்டார் என்று திருச்சி வேலுசாமியின் குற்றச்சாட்டுக்கு இதுவரை சுப்பிரமணியசாமி மறுப்பு தெரிவிக்காதது ஏன்? யாசர் அரஃபத் ராஜீவ்காந்தியை சந்தித்து உங்களை கொல்ல சர்வதேச சதி நடக்கிறது, உஷாராக இருங்கள் என்று சொன்ன பிறகும் ராஜீவ்காந்திக்கான பாதுகாப்பை அதிகப்படுத்தாதது ஏன்? இந்த கொலைக்கு சந்திராசாமி, சுப்பிரமணியசாமி ஆகியோர் மீது சந்தேகம் உள்ளது. எனவே அவர்கள் இருவரையும் விசாரிக்க வேண்டும் என்று ஜெயின் கமிஷன் அறிக்கையில் தெரிவித்தும் அவர்களை ஏன் விசாரிக்கவில்லை?
குறிப்பிட்ட இயக்கம் சொல்லித்தான் இந்த கொலை நடைபெற்றிருந்தால் கொலை நடந்த உடனே சிவராசனும் சுபாவும் இலங்கைக்குத்தானே தப்பி சென்றிருக்க வேண்டும். அவர்கள் ஏன் பெங்களூருக்கு சென்றார்கள்? sivarasan முதலில் பிளாட் இயக்கத்தில் இயங்கி பின்னர் சிஐஏ விடம் பயிற்சி பெற்று அதன் பின்னர் குறிப்பிட்ட அந்த இயக்கத்தில் சேர்ந்தவர். எனவே இந்த கொலைக்கு இவன்தான் கூலிப்படை தலைவனாக இருந்திருக்க வேண்டும் என்ற கோணத்திலும் விசாரிக்காமல் போனது ஏன்? sivarasan வீட்டில் நாற்பது லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டதாக அப்போது செய்திகள் வெளியாகின. அந்த நாற்பது லட்சம் சிவராசனுக்கு எப்படி வந்தது? யார் கொடுத்தது? ராஜீவ்காந்தியை கொல்ல கொடுக்கப்பட்ட பணமா அது? இது குறித்து ஏன் விசாரிக்கவில்லை? சிவராசனையும் சுபாவையும் வெளிநாட்டுக்கு தப்ப வைப்பதற்காகத்தான் பெங்களூரில் தங்க வைக்கப்பட்டிருந்ததாகவும் sivarasan அடிக்கடி சந்திராசாமியுடன் பேசியதாக sivarasan தங்கியிருந்த வீட்டு உரிமையாளர் ரங்கநாதன் கூறியதை விசாரணை அதிகாரிகள் ஏன் கவனிக்க தவறினார்கள்? மாறாக ரங்கநாதனை ஏன் மிரட்டினார்கள்? ரங்கநாதன் கூறிய செய்திகள் sivarasan ரங்கநாதனிடம் தெரிவித்த செய்திகளே. இதைத்தானே அவர்கள் மரண வாக்கு மூலமாக எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். மே இருபத்தி ஒன்று இரவு பத்து இருபது மணிக்கு அந்த கொலை நடைபெறுகிறது. அதற்கு முன்பு பத்து பத்து மணிக்கு திருச்சி வேலுசாமி போனில் தொடர்பு கொண்ட போது என்னையா ராஜீவ் செத்துட்டாரா என்று சுப்பிரமணியசாமி கூறியதாக கூறும் திருச்சி வேலுசாமியின் குற்றச்சாட்டுகளுக்காவது சுப்பிரமணியசாமியை ஏன் விசாரிக்கவில்லை? ஒருவேளை திருச்சி வேலுசாமி சுப்பிரமணியசாமி மீது அபாண்டமாக பழி சுமத்தியிருந்தால் சுப்பிரமணியசாமி ஏன் திருச்சி வேலுசாமியின் மீது வழக்கு போடவில்லை? ராஜீவ்காந்தி இறந்து விடுவார் என்பது சுப்பிரமணியசாமிக்கு எப்படி தெரியும்? நளினி உள்ளிட்டோரை அடித்து துன்புறுத்தி ஒப்புக்கொள்ள வைத்ததாக ரகோத்தமன் எழுதிய புத்தகத்தில் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. அப்படியானால் யாரை காப்பாற்றுவதற்காக இவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள்? அமெரிக்காவின் உளவுத்துறைதான் ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த கோணத்தில் ஏன் விசாரணை நடைபெறவில்லை? பெங்களூருவில் sivarasan தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்ட போது அவனை உயிருடன் பிடிக்க முயலாமல் சுட்டு பிடிக்கப்பட்டது ஏன்? உயிருடன் பிடித்தால் உண்மை தெரிந்துவிடும் என்பதாலா? இவர்கள் சுடுவதற்கு முன்பே சிவராசனும் சுபாவும் சயனடை சாப்பிட்டு இறந்து கிடந்தார்கள் என்பது வேறு விஷயம். அமெரிக்கா ஈராக் போரின் போது அமெரிக்காவின் போர் விமானங்களுக்கு இந்தியாவில் எரிபொருள் நிரப்ப அப்போதைய பிரதமர் சந்திரசேகர் அனுமதி கொடுத்தார். அதனை ராஜீவ்காந்தி கடுமையாக எதிர்த்து சந்திரசேகருக்கு கொடுத்து வந்த ஆதரவை விலக்கி கொண்டார். அதனால் சந்திரசேகர் அரசு கவிழ்ந்தது. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியதால் தான் இந்த கொலை நடைபெற்றது என்றும் மேலும் பல்வேறு காரணங்களும் கூறப்படுகின்றன.
இதையெல்லாம் விசாரணை அதிகாரிகள் கவனிக்க தவறியது ஏன்? புதிய பொருளாதார கொள்கையை ராஜீவ்காந்தி எதிர்த்து வந்தார். இது அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை என்றும் அமெரிக்காவின் வியாபாரம் இந்தியாவில் நடைபெற ராஜீவ்காந்தி தடையாக இருப்பதால் தான் இந்த கொலை நடைபெற்றதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த கோணத்தில் ஏன் விசாரணை நடைபெறவில்லை? குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தின் மீதே பழி சுமத்தும் நோக்கில் விசாரணை நடைபெற பின்னால் இருந்து இயக்கியவர்கள் யார்? ராஜீவ்காந்தி வரும்போது தமிழ்நாட்டு காங்கிரசார் ஒருவர் கூட ராஜீவ்காந்தியோடு இல்லாமல் போனது ஏன்? அரசியலை விட்டு விலகி தனது சொந்த ஊருக்கு சென்றிருந்த நரசிம்மராவ் ராஜீவ் கொலைக்கு பிறகு பிரதமர் ஆனது எப்படி? சந்திராசாமி வெளிநாடு செல்ல பாஸ்போர்ட் கேட்டு வழக்கு போட்டபோது ராஜீவ் கொலையில் இவரை விசாரிக்க வேண்டியுள்ளது என்று கூறிய சிபிஐ இறுதி வரை சந்திராசாமியை விசாரிக்காமல் போனது ஏன்? ராஜீவ்காந்தி காசி ஆனந்தன், சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட ஈழத்தமிழர்களை அழைத்து, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழீழம் அமைய பாடுபடுவேன், இதை உங்கள் தலைவரிடம் சொல்லுங்கள் என்ற செய்தியை அறிந்து தமிழீழம் அமைவதை விரும்பாத வடநாட்டு அரசியல்வாதிகளும் இதில் சேர்ந்து கொண்டார்களா? இப்படி எண்ணற்ற கேள்விகள் எழுப்பினாலும் எதற்கும் விடை கிடைக்காது. ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் முன்னாள் பிரதமரின் கொலையை கண்டுபிடிக்க முடியாமல் போனது நமது நாட்டு விசாரணை அமைப்புகளின் மீதான பலவீனத்தையே காட்டுகிறது. விசாரணையில் உண்மையான குற்றவாளிகள் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் ஓர் இயக்கம் அழித்தொழிக்கப்பட்டிருக்காது, லட்சக்கணக்கான மக்களும் செத்திருக்க மாட்டார்கள். ஏதோ ஓர் உள்நோக்கம் ஒரு சிலருக்கு இருக்கிறது. அது தமிழர்கள் தரணியில் முன்னேறிவிடக்கூடாது என்பதாக இருந்தால் அவர்களிடமிருந்து தமிழர்கள் விழிப்பாக இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். தனி மனிதனோ அல்லது ஒரு நாடோ எதனை விதைக்கின்றார்களோ அதனையே அறுவடை செய்வார்கள்.